குழந்தைகள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருங்குடல்ல மலப்பையில் நிறைய புழுக்களும் பூச்சிகளும் இருக்கிறத பார்க்குறோம். நீங்கள் சில குழந்தைகள்லாம் பார்க்கலாம், காலையிலேருந்து நைட்டு வரலாம் எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இதில் ஏதாவது கொஞ்சம் டிலே பண்ணாலே எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுகிட்டே இருப்பான். எயிட் தேர்ட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, டென் தேர்ட்டிக்கு ஒரு ஸ்நாக்கு, லெவன் தேர்ட்டிக்கு ஒரு snack, one o'clock lunch, three o'clock snack, six o'clock snack, night dinner எல்லாம் முடிச்சு நைட்டு படுக்கும்போது கூட ஒரு கப் பழம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. நம்ம யோசிப்போம், ஓ குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்காரு, நல்லா சாப்பிட்றாரு அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் சாப்பிட்ற சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வயிற்றுல இருக்க பூச்சிக்கு தான் போகுமே தவிர அவருக்கு ஒன்றும் போகாது. குழந்தை சிக்காயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை சர்க்கரை வள்ளிக்கிழங்கை சுட்டு அதை நீங்கள் உணவாக கொடுத்தீங்கன்னா, என்னைக்கு அதை கொடுக்குறீங்களோ அடுத்த நாள் காலையில் அவங்க மோஷன் போகும்போது பாருங்கள், வெள்ளை நிறமான புழுக்களும் நாடா புழுக்களும் நிறைய அவங்க வயிற்றுலேருந்து வெளியில் போகிறத பார்க்க முடியும். இயற்கையாக வயிற்றில் இருக்கக்கூடிய பெருங்குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை நீக்குவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை, பூச்சிகளை நீக்குவதற்கு அது உதவி செய்யும்.